இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஆறு முடிய, மேலும் பதினாறு முதல் பதினெட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மக்கள் பார்க்க வேண்டுமென்று அவர்கள் முன் உங்கள் அறச்செயல்களை செய்யாதீர்கள். இதை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். இல்லையென்றால் உங்கள் விண்ணகத் தந்தையிடமிருந்து உங்களுக்கு கைமாறு கிடைக்காது. நீங்கள் தர்மம் செய்யும்போது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள். வெளிவேடக்காரர் மக்கள் புகழ வேண்டுமென்று தொழுகை கூடங்களிலும் சந்துகளிலும் நின்று அவ்வாறு செய்வர். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் தர்மம் செய்யும்போது உங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும். அப்பொழுது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாயிருக்கும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது வெளிவேடக்காரரை போல் இருக்க வேண்டாம். அவர்கள் தொழுகை கூடங்களிலும் வீதியோரங்களிலும் நின்று கொண்டு மக்கள் பார்க்க வேண்டுமென இறை வேண்டல் செய்ய விரும்புகிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்கள் உள்ளறைக்கு சென்று கதவை அடைத்து கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மேலும் நீங்கள் நோன்பு இருக்கும்போது வெளிவேடக்காரரை போல முகவாட்டமாய் இருக்க வேண்டாம். தாங்கள் நோன்பு இருப்பதை மக்கள் பார்க்க வேண்டுமென்றே அவர்கள் தங்கள் முகங்களை விகாரப்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நோன்பு இருக்கும்போது உங்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து முகத்தை கழுவுங்கள். அப்பொழுது நீங்கள் நோன்பு இருப்பது மனிதருக்கு தெரியாது, மாறாக மறைவாய் இருக்கிற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நம் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். இந்த உலக மனிதர்கள் நம்முடைய நல்ல செயல்களை, நம்முடைய உழைப்பை, நம்முடைய நல்ல குணநலன்களை பார்க்காமல் இருக்கலாம், அல்லது பார்த்தும் பார்க்காதது போல நம்மை கடந்து செல்லலாம், நம்மை ஒதுக்கி வைக்கலாம். ஆனால் எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய எல்லா நல்ல செயல்களையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் நிச்சயமாக நமக்கு கைமாறு கொடுப்பார். அவர் நிச்சயமாக நம்முடைய உழைப்பை ஆசீர்வதிப்பார். அவர் நம்மை உயர்த்துவார். அப்படி ஆண்டவர் நமக்கு ஒரு உறுதியை கொடுக்கிற பொழுது நாம் சோர்ந்து போகாமல் துணிவோடு இருக்க வேண்டும். மிக முக்கியமாக மூன்று காரியங்களை குறித்து இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேசுகிறார். முதலிலே ஜெபம், அடுத்து நோன்பு, அடுத்தபடியாக உதவி செய்தல், தர்மம் செய்தல். ஜெபம் நாம் செய்கிற பொழுது தாழ்ச்சியோடு, பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக போலியாக நடிப்பாக நாம் ஜெபம் செய்ய வேண்டாம். உண்மையான நம்பிக்கையோடு, ஆழமான விசுவாசத்தோடு நாம் ஆண்டவரோடு உரையாட வேண்டும். ஆண்டவரிடத்திலே ஜெபம் செய்ய வேண்டும். நிச்சயமாக ஆண்டவர் அந்த ஜெபத்திற்கான பலனை நமக்கு கொடுப்பார். பழைய ஏற்பாட்டிலே பல மனிதர்கள் இப்படியாக ஜெபம் செய்து அந்த ஜெபத்தின் வழியாய் வெற்றி அடைந்ததை நாம் பார்க்க முடியும். யோசுவாவினுடைய ஜெபம் யோசுவா பத்தொன்பதாம் அதிகாரத்திலே பார்க்க முடியும். இஸ்ரேல் மக்கள் தங்களுடைய எதிரிகளுக்கு எதிராய் போரிட்டு கொண்டு இருக்கிற பொழுது மாலை வேளையாகி விடுகிறது. இரவு நேரம் வந்துவிட்டால் பகைவர்கள் தப்பி ஓடி விடுவார்கள். இரவிலே அவர்களை கண்டுபிடிக்க முடியாது. எனவே யோசுவா வல்லமையோடு ஜெபம் செய்கிறார். அவருடைய ஜெபம் கேட்ட இறைவன் பகல் பொழுதை இன்னும் நீடிக்க வைக்கிறார். இஸ்ரேலர் வெற்றி பெறும்படியாய் ஒரு காலநிலையை கூட ஜெபத்தின் வழியாக மாற்ற முடியும் என்றால் அதற்கு இந்த யோசுவாவினுடைய ஜெபம் ஒரு சிறந்த உதாரணம். அதே போல யாக்கோபினுடைய ஜெபம். யாக்கோபுவிற்கும் தன்னுடைய சகோதரரான ஏசாவிற்கும் ஒரு பகை உண்டு.
ஏனென்றால் இந்த யாக்கோபு ஏசாவை ஏமாற்றி விட்டார். நீண்ட நாட்களுக்கு பின்பு யாக்கோபு தன்னுடைய சகோதரர் ஏஸ் ஏசாவை சந்திக்க வருகிற பொழுது ஆண்டவரிடத்திலே போராடி ஜெபிக்கிறார். அந்த ஜெபத்திலே வெற்றி அடைகிறார். அந்த ஜெபத்திற்கு பின்பாக தன்னுடைய சகோதரனை ஏசாவை பார்க்க வருகிற பொழுது ஏசாவின் உள்ளத்திலே ஒரு மனமாற்றம், அவருடைய உள்ளத்திலே ஒரு அன்பு, பழைய பகையெல்லாம் மறந்துவிட்டு யாக்கோபும் ஏசாவும் ஒன்றிணைகிறார்கள். நம்முடைய பகையை, நம்முடைய உறவுகளிடத்தில் இருக்கக்கூடிய பகை உணர்வுகளை மாற்றக்கூடிய வல்லமை படைத்ததாய் ஜெபம் இருக்கிறது. அதே போல அன்னாள் குழந்தை செல்வம் இல்லாததனால் மனவேதனையோடு ஜெபம் செய்கிறார், அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார். இதை பார்க்கக்கூடிய எலியா கூட இந்த அன்னாளை குறித்து அவர் ஏதோ மதிமயங்கி பேசிக் கொண்டிருக்கிறார், போதையில் உளறி கொண்டிருக்கிறார் என்றுதான் நினைத்தார். ஆனால் இந்த பெண்ணினுடைய கண்ணீரோடு கூடிய அந்த ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் சாமுவேல் என்ற ஒரு அருமையான குழந்தை செல்வத்தை பரிசாக கொடுக்கிறார். ஒரு இறை மனிதரை குழந்தை செல்வமாய் கொடுக்கிறார். இப்படியாக நம்மோடு இருப்பவர்கள் கூட நம்மை குறித்து தவறாக பேசலாம். நம்முடைய குறைபாடுகளை, நம்முடைய செயல்பாடுகளை புரிந்து கொள்ளாமல் இல்லாதது பொல்லாதது எல்லாம் பேசலாம். ஆனால் ஆண்டவர் நம் ஜெபம் கேட்கக்கூடியவராக, மறைவாய் உள்ளதை காணக்கூடியவராக இருந்து நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பவராய் இருக்கிறார். அதற்காக கால சூழலையும் அவர் மாற்றி கொடுப்பார். அதற்காக உறவுகள் உள்ளத்திலும் அன்பை கொடுப்பார். அதற்காக நாம் வேண்டி விரும்பக்கூடிய ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அதே போல நாம் தர்மம் செய்கிற பொழுது பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக செய்யாமல் உண்மையான உள்ளத்தோடு நாம் தர்மம் செய்ய வேண்டும். ஆண்டவர் நமக்கு கைமாறு கொடுப்பார். ஏழை எளிய பிள்ளைகளுக்கு யாராலெல்லாம் திரும்ப உதவி செய்ய முடியாது என்று தெரிகிறதோ அவர்களுக்கு ஓடோடி சென்று நம்மால் இயன்ற உதவியை செய்கிற பொழுது, அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளுக்கு உதவி செய்தது போல அவர்கள் கேட்காமலேயே பரிவுள்ளத்தோடு நாம் உதவி செய்கிற பொழுது ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். இன்னுமாக நாம் நோன்பு இருக்க வேண்டும். தாழ்ச்சியோடு கூடிய நோன்பு. நோன்பு என்பது எதற்காக? நம்முடைய உடலை வருத்தி கொள்வதற்காகவா? அந்த நோன்பின் வழியாக ஆண்டவர் மகிழ்ச்சி அடைவாரா? இல்லை, நம்மை நாம் தயார் செய்து கொள்வதற்காக. நாற்பது நாட்கள் பாலை நிலத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நோன்பு இருந்து ஜெபித்தார் என்றால் தன்னுடைய பணி வாழ்விற்கு தன்னை தயார் செய்கிறார்.
அப்படிதான் நம்முடைய ஒருத்தல், நம்முடைய நோன்பு இருக்க வேண்டும். இந்த எத்தனையோ நபர்கள் இந்த நோன்பை சரியாக புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். அதை ஒரு கடமைக்காக கடைபிடிக்கிறார்கள். நம்முடைய உள்ளத்தை, நம்முடைய உடலை தயார் செய்து நன்மை செய்ய, அன்பு செய்ய இந்த நோன்பு பயனுள்ளதாய் இருக்க வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அரசர்களுக்கெல்லாம் அரசராய் இருக்கக்கூடியவர் தாழ்ச்சியோடு ஒரு மாட்டு தொழுவத்தில் பிறந்து வந்தார். அவர் நம்மிடத்திலே கேட்கக்கூடியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், அன்பு. நம்முடைய ஜெபம், நம்முடைய நோன்பு எல்லாம் நம்மை அன்பு நிறைந்த மனிதர்களாய் மாற்ற வேண்டும். ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாய் இருப்போம். மறைவாய் உள்ளதை காணக்கூடிய நம்முடைய தந்தை நம்மை உயர்த்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. மறைவாய் உள்ளதை காணும் எங்கள் வானகத் தந்தையே, எங்களுக்கு கைமாறு அளிப்பவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் வாய்ப்பை கொடுத்தீரே ஆண்டவரே, உமக்கு நன்றி. நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்களை இந்த நாளிலே வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்துல ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். நாங்கள் தாழ்ச்சியோடு கூட ஆண்டவரே ஜெபம் செய்யவும் தர்மம் செய்யவும் நோன்பு இருக்கவும் நீர்தாமே எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். உமக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே. உமக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் இந்த விசுவாசத்துல, இந்த ஆன்மீகத்துல ஒவ்வொரு நாளும் வளரும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இதோ நாங்கள் குடும்பமாய் இணைந்து ஜெபிக்கக்கூடிய சூழலை உருவாக்கி தாரும் ஆண்டவரே. இந்த ஜெபத்திலே நாங்கள் என்னாலும் நம்பிக்கையில் உறுதியாய் இருந்து உமக்கு உகந்த பிள்ளைகளாக அன்பு நிறைந்தவர்களாய் இருக்கும்படியா நீர் ஆசீர்வதியும். இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் உடல் மன நோய்களிலிருந்து முழுமையாக விடுதலை பெறும்படியாய் ஆசீர்வதியும். இதோ குடும்பங்களிலே பிளவுபட்டு பிரிந்து கிடக்கக்கூடிய தம்பதியினர் ஆண்டவரே உம்முடைய அன்பினால் இணைக்கப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். ஒருவர் மற்றவரை மன்னிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் குடும்பங்களிலே சமாதானமும் தங்கி இருக்கவும் செய்வீராக ஆண்டவரே. குடி நோய்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும். இந்த போதை பழக்க வழக்கங்களிலிருந்து அவர்கள் மீண்டு விடுதலை பெற்று வரும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ குடும்பத்திலே அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்கட்டும் ஆண்டவரே. என்னாலும் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக உம்முடைய அன்பை வாழ்ந்து காட்டக்கூடியவர்களாய் இருக்கும்படியே ஆசீர்வதியும். இதோ மேற்படிப்பிற்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. அவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் ஆசீர்வதியும். அவருடைய உள்ளத்தின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. இதோ உம்மை நம்பி இருக்கக்கூடிய ஆழமான விசுவாசத்தோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய கண்ணீரையும் இந்த நாளிலே நீர் துடைப்பீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இதோ அந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை தாரும். இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களிலே ஆண்டவரே நீரே எங்களுக்கு பாதுகாப்பாய் வந்தருள்வீராக. இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. கனிவாய் இவர்களுடைய வேண்டுதலுக்கு நீர் செவிசாய்த்தருளும். அன்று அன்னாளுக்கு குழந்தை செல்வத்தை கொடுத்தது போல ஆண்டவரே, யாக்கோபின் ஜெபம் கேட்டது போல, யோசுவாவினுடைய ஜெபத்தை நீர் கேட்டது போல, தாவீதின் ஜெபத்தை கேட்டது போல எங்களுடைய ஜெபத்தை கேட்டு எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகியதை கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமென்.